கன்னி போன்ற இரு ராசிக்குமான பலன் கார்த்திகை மாத நவம்பர் மாத பலனை பார்க்கலாம். மிதுனம் கன்னி ராசிக்காரர்களின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இந்த இரு ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, குடும்பம், தொழில், கல்வி, ஆரோக்கியம் சகலவற்றையும் பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் இரு ராசிக்குமான பரிகாரங்கள் எல்லாவற்றையும் பற்றி தனியாக பார்க்கலாம். மிதுனத்துக்கு பார்த்துட்டு கன்னிக்கு பார்க்கலாம். இரண்டையும் பார்ப்பதற்கு முழுமையாக பாருங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி அமையப் போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் விலைக்கெல்லாம் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கேள்வி எழுதி கேட்கலாம். அதுவும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக இல்லாட்டி கேட்டுக்கொள்ளலாம். மற்றும் பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுவும் ஜாதகம் சம்பந்தமாக கேட்கணும்னா உங்களுக்கு பிறந்த தேதி, மாதம், நேரம், ஆண்டு மற்றும் பிறந்த இடம், பெயர் எது சம்பந்தமாக இருக்கிறீங்களோ அது சம்பந்தம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக கூட இந்த நம்பரில் ஃபோன் நம்பர் மூலம் ஒன்லி மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி நான் பதில் போடுவேன். அதில் முன்கூட்டி நீங்கள் காசு கட்டினா போகிறாலும் அதில் பதில் கிடைக்கும், உங்களுக்கான இது கிடைக்கும். மற்றபடி நீங்கள் இலவசமாகத்தான் கேட்க விரும்புறீங்கன்னா அதில் வந்து கேட்க வேணாம், எனக்கு நேரமும் இல்லை. இதில் எழுதுங்க, நான் எனக்கு நேரம் இருக்கிற நேரம் நான் உங்களுக்கு பதில் போடுவேன். ஒட்டு கேள்வி மட்டும் கேட்கிறார்கள் பதில் கிடைக்கும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கிறது சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழு வீடியோ கைரேகை சம்பந்தமாக, கைரேகை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டு மற்றும் ராசி மாத ராசி பலன்கள், புத்தாண்டு பலன்கள், கிரக பேச்சு பலன்கள், அதுல மேசம் தொடக்கம் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சனி பேச்சு பலன் வார வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்றுக்கு சனி பேச்சு நடைபெற போகின்றது. அப்பேச்சு பலன் எல்லாம் தனியே போட்டுக்கிறான்னு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் நடைபெற போன்றது என்பதை நவம்பர் மாதான் கார்த்திகை மாதான் பலனை பார்க்கலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிதுன ராசி பலன் அடுத்த மா அதாவது வார மாதம், அதாவது நவம்பர் மாதம் மிதுனம் ராசிக்கு எப்படி என்பதை பார்ப்போம். உங்களுக்கு நவம்பர் மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். பல விஷயங்களில் எச்ச எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் செயல்படுங்கள். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்ப பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம் மிதுன ராசி என்பர்களே. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இது மறைமுகமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது மிதுன ராசி என்பர்களே.
நவம்பர் மாதத்தில் நவம்பர் மாதத்தின் முதல் பகுதியில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பிற்பகுதியில் வருமானம் கூடும். உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட பயணங்களால் சோர்வு ஏற்படும். மிதுனராசி என்பர்களே, உங்கள் வேலையில் கடினமான சவால்கள் உங்களை வரவேற்கும். எனவே வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். மாதத்தின் முற்பகுதி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முதல் பாதி காதல் விவரங்களுக்கு மிகவும் சாதகமானது. உறவில் தீவிரம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் வாழ்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நவம்பர் மாதம் கார்த்திகை மாதம் மிதுன ராசி அன்பர்களே, உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஆகவே ஆரம்பத்திலேயே மருத்துவர் ஆலோசனைக்கு கேட்டு மருத்துவ ஆலோசனைப்படி நடந்து கொள்ளவும் மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். பொதி செய்யப்பட்ட உணவுகள், கடையில் வாங்கப்படும் உணவுகளை தவிர்க்கவும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பலவீனமாக இல்லை, தன்னம்பிக்கை உடையவர்கள். நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். மிதுன ராசி என்பர்களே, பல சவால்களிலிருந்து எளிதாக வெளியே வருவீர்கள். மிதுன ராசிக்கான பரிகாரம் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். மிதுன ராசிக்கான பரிகாரம் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கான பலன் அடுத்த மாதத்தின் கன்னிராசி பலனில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். இந்த மாதம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை, தொழில், எதில் குடும்பம் மற்றும் நிதி, கல்வி, ஆரோக்கியம் என்று சகலவற்றை பற்றியும் அதில் என்ன நன்மை என்ன தீமை, முற்பகுதியா பிற்பகுதியா மாதத்தின் நன்மை நடக்க போகுது, தீமை நடக்க போகுதுன்றதெல்லாம் இந்த வீடியோ முழுமையாக பார்ப்பது தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோக்குள்ள சோப்பு கலரில் சிலருக்கு தெரியாத சோப்புக்குள்ள சப்ரோட்டுன்னு சப்ரோட்டுன்னு கிளிக் பண்ணி மக்கள் விலைக்குள்ள ஒவ்வொரு பெல்லைக்கனை கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட போன்ற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து இணைந்திருக்க சப்ரோட்டுன்னு கிளிக் பண்ணுங்க. அனைவரும் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது எழுதி கேட்கலாம் கமெண்ட் மூலம். சரி, கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். நவம்பர் மாதம் உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படலாம் கன்னிராசி அன்பர்களே. என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் ஆர இரையாகலாம். எனவே இந்த மாதம் முழுவதும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதலில் தொழில் விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் கன்னிராசி என்பவர்களே, ஆனாலும் நீங்கள் நல்ல விஷயத்தில் நிலைய நல்ல நிலையில் இருப்பீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவார்கள். உங்கள் வணிக கூட்டாளருடனான நல்லுறவின் காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும். ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும், பல தடைகளை சந்திக்க நேரிடும். தடைகளை தாண்டியே ஜெயிக்க முடியும். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு உள்ளது. காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருக்கும் நவம்பர் மாதம். மிதுன் கன்னி ராசி என்பவர்களே, காதல் உறவு நேரம் நன்றாக இருக்கும். மிதுன ராசிக்கு ஏற்கனவே இந்த வீடியோவில் முன் சொல்லிட்டேன், இனி கன்னி ராசியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். திருமண வாழ்க்கையில் பதட்டம் மற்றும் மோதல் சூழ்நிலைகள் மோசமாகிக் கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் பத பதட்டங்கள், மோதல், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவுகள் என்ன நடைபெற்று கொண்டிருக்கும் கன்னிராசி என்பவர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க. நீதி மன்றத்துக்கு செல்லும் நிலைக்கு கொண்டு சென்று விடாதீர்கள். நிதி ரீதியாக மாதம் நன்றாக இருக்கின்றது. அதே நேரத்தில் மாணவர்கள் கடின சவால்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். கடினமாக படித்தால்தான், முழு மனதுடன் படித்தால்தான் படிப்பில் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் தடைகளை தாண்டித்தான் ஜெயிக்க முடியும். கன்னிராசி மாணவர்களே, கவனமாக படியுங்கள். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் ஏற்பட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நீங்கள் கௌரி விரதம் இருப்பது உங்களுக்கு நல்ல கன்னிராசி என்பவர்களே. உங்களுக்கான பரிகாரம் வந்து புதன்கிழமை அன்று உங்கள் ராசி அதிபதியான புத பகவான் சிறப்பு ரத்தினமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு விரலில் அணிய வேண்டும். மற்றும் மகால லக்ஷ்மி, அதாவது சரஸ்வதி, லக்ஷ்மி, மகாலட்சுமி, துர்க்கை என்று எல்லாரையும் சேர்த்து நவராத்திரி விரதம் இருங்கள். மற்ற புதன்கிழமை அன்று சரஸ்வதி அம்மனையும் வணங்கி வருவது உங்களுக்கு நன்மை செய்யும். வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அனைத்து ராசிக்காரர்கள் அனைவருக்கும் சிறந்த வழிபாடாகும். தொடர்ந்து கடகம் மற்றும் சிம்ம ராசிக்கு.